ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம பார்க்க போறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் இருபதாம் நாள் உத்தராயண புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். மகர லக்னம் இருப்பு ஒரு நாழிகை நாற்பத்தி எட்டு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஆறு மணிக்கு. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி ஏழு மணி வரை பிரதமை, அதன் பின்பு த்விதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை ஆயில்யம், அதன் பின்பு மகம். நாமயோகம் இன்று அதிகாலை நாலு முப்பது மணி வரை சௌபாக்கியம், அதன் பின்பு சோபனம். கரணம் இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி ஏழு மணி வரை கௌளவம், அதன் பின்பு மாலை மூன்று பதினெட்டு மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை சித்த யோகம். அதன் பின்பு காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி வரை மரண யோகம். அதன் பின்பு சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை பூராடம், அதன் பின்பு உத்திராடம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு கந்தசஷ்டி கவச்சம் பாராயணத்தை பண்ணிட்டு வாங்கோ, இல்லைன்னா வேல்மாறல் அதெல்லாம் சொல்லிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். புரியுதா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. அதாவது இந்த முருகப்பெருமானை நீங்கள் நினைக்கிறதுக்குள்ளுமே வேல் வந்து முன்னாடி நின்றுமா, புரியுதா? முன்னாடி வேல் வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு ரெடி ஆகிடுமா. ஆனால் அந்த அளவுக்கு முருகப்பெருமான் ரொம்ப விசேஷமான ஒரு சக்தி. அதனால் இந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்கள், சந் சந்தேகங்கள் இதெல்லாம் விலகி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால பிராத்ருக்காரகர் அப்படின்னு அழைக்கக்கூடிய நவகிரகங்களில் உள்ள செவ்வாய் பகவானை வணங்க சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்றைக்கி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயம் இந்த குடும்ப பெண்கள் இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி திருமணமாகி குழந்தை பாக்கியம் ஏங்கி கொண்டிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி முடிஞ்சால் விரதம் இருங்கோ, முடியலையா போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. புத்திர பிராப்தி ரஸ்து அப்படின்னு குருக்கள் சொல்லுவார். அழகாக அதை இது பண்ணிவிட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அழகாக அழகன் முருகனே உங்களுக்கு குழந்தையாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ம மனப்பூர்வமாக செய்யணும். புரியுதா? அடுத்தபடியாக இன்றைக்கி இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் ஷபே பராத். அதாவது அதாவது ஷபேப ராத் அப்படின்னா நமக்கு சிவராத்திரி இருக்க பற்றியெல்லாம் இந்துக்களுக்கு, அதேமாரி அவ அவங்களுக்கு இந்த இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது. இன்றைக்கும் அவெல்லாம் கண்முழிச்சு இந்த ப இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பா தொழுகையெல்லாம், அதெல்லாம் அவளுக்கும் ரொம்ப ஒரு விசேஷமான நாள். அதனால் எல்லா இஸ்லாமிய நண்பர்களுக்கும் எங்களோட மனப்பூர்வமான ஒரு ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நன்னா இருக்கணும். அதே சமயம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க உங்கள் பேரை சொல்லி. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் சந்திரன் மற்றும் கேது, மகர ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கும்ப ராசியில் புதன் மற்றும் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கும். அதேபோல் உடலாரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் காரியங்களில் சிரத்தையாக இருப்பது உச்சிதம். வாகன பயணங்களில் கவனம் அவசியம். இருந்தாலும் குழந்தைகளின் மூலம் மனதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து சேரும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டு கல்கண்டு, அதாவது டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியதும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கலாம். எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது உச்சிதம். வீண் கோபம் பிரச்சனைகளை கொடுக்கும் என்பதால் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் அவசியம். தொழில், வியாபாரம், உத்தியோகம் நிமித்தமாக பயணங்கள் ஏற்படலாம் என்றாலும் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் வாகன வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுதோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? உங்கள் முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. ஏனெனில் சகாயஸ்தானம் என்கிற மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்றாலும் ஞானம் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உடன் பிறப்புகளின் வழியில் சில மனக்கசப்புகள் இருக்கலாம் என்பதால் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்ப ஒற்றுமை கருதி அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியதும் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
அன்பான கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? பொருளாதாரம் விஷயமாக நீங்கள் எடுக்கும் காரியங்கள் சிலவற்றில் இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் இருந்தாலும் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் சிற்சில குழப்பங்கள் ஏற்படலாம். கொடுக்கும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது வாக்குறுதிகள் எடுக்கும் காரியங்களில் உத்தியோகத்திலும் சரி தொழில் வியாபாரத்திலும் சரி கவனம் அவசியம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள் என்றாலும் சொத்து விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் உள்ளவர்கள் கவனம் அவசியம். கடக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து அப்படியே உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டியதுவோம் ஆஞ்சநேயர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஜென்ம ராசியில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில வீண் அலைச்சல்கள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக கூர்ந்து படிப்பது நல்லது. அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் தயவு செய்து அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ இல்லை யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாம். சரியா? இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால ஜென்மராசியில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்தாலும் ஒரு வெற்றியை கொண்டு வந்து தரக்கூடிய நாளாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான kanni ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன சயன போகம் அப்படிங்கிற பனிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்து கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கடன்கள் விஷயத்தில் கவனம் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிட்டும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் இருக்கலாம். கடகரா கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் ஸ்ரீ சரவணபவாய நமக, அவங்க உங்கள் இஷ்ட தெய்வத்தை ஒரு பதினோரு தடவை மனசுக்குள்ளே சொல்லிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்கோ. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அதி அற்புதமான ஒரு நாள். லாபஸ்தானத்தில் உங்கள் ஜீவனாதிபதி சந்திர பகவான் அமர்ந்து கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். லாபங்கள் குவியும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படக்கூடிய அளவில் இருக்கும். அதேபோல் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் வீட்டார் ஆதரவாக இருப்பார்கள். எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும் மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் ஓயும். துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. பேப்பரில் மடித்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான ஒரு நாள், பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் ஜீவனஸ்தானம் என்கிற கர்மஸ்தானத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் உங்கள் பேச்சுக்கள் மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் நிமித்தமாக சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அப்பப்பா, மனதில் கவலைகள் குறையக்கூடிய ஒரு நாள் என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பாக்கியஸ்தானம் என்கிற ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். ஆனால் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியதும் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஒன்பது. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சந்திராஷ்டமம் இருக்கு. அதே சமயம் இந்த சந்திர பகவான் அஷ்டமாசியில் உட்கார்ந்து கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்திலும் எடுக்கும் காரியங்களிலும் கவனமாக இருப்பது நல்லது. ஆலய வழிபாடு சிறந்தது. அதேபோல் உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்கள் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். பொறுப்புடன் நடந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். மூத்த வயதைச் சேர்ந்த நண்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வெளிநாட்டில் வசிக்கும் நமது எளிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறி ஆகலாம். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. சந்திராஷ்டமம் இருந்தாலும் சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுதோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.
அன்பான கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? கலகலப்பான நாள் என்று சொன்னாலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஜென்மராசியில ராகு பகவான் இருந்தாலும் குருவின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். உங்களது களத்திரஸ்தானம் என்கிற ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உட்கார்ந்து கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் சில நேரங்களில் மனதில் எதையோ இழந்து விட்டது போன்ற ஒரு எண்ணம் உருவாகலாம். பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். அதேபோல் உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு திருநாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய அன்பர்களுக்கு நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு மாற்று மருத்துவத்தால் நல்ல பலன் கிடைக்கும். கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியதும் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் மனதில் குழப்பங்கள் இருந்தாலும் உத்தியோகத்தில் தெளிவுடன் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கிடைக்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும் மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு. இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி. அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.